வணக்கம் வள்ளுவரே. சொர்க்கம், வீடு பேறு, வானகம் இப்படின்லாம் சொல்கிறீங்களே, இதை அடைவது எப்போது சாத்தியமாகும் வள்ளுவரே? அப்பனே, அறியாமையை விட மோசமானது சந்தேகம். அதனால தான் சந்தேக கேடு அது சந்தோஷ கேடுன்னு நமது முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. கடவுள் இருக்காரா இல்லையா, வானுலகம், மறுமை இதெல்லாம் உண்மைதானா, நாம் செய்கிற நற்செயல்கள் அதுதான் இந்த மாதிரி வானுலக அடைய உதவி செய்யுமா, நாம் யார், எங்கிருந்து வந்தோம், எங்கே போகிறோம், இங்கே என்ன வேலை, இது பற்றியெல்லாம் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காமல் நம் மெய் உணர்வால் நன்கு ஆராய்ந்து இந்த சந்தேகம் எல்லாம் போய் தெளிவு கிடச்சிடுச்சுன்னா அப்போது இந்த உலகத்தை விட மேலுலகம், சொர்க்கம், வீடு பேறு, வானகம் அது ரொம்ப கிட்டத்தில் வந்துடும். அதாவது அங்கே போகிறது எளிதாயிடும். அதைத்தான் ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியதுடைத்துன்னு மெய்யுணர்தல் அதிகாரத்தில் 353வது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியதுடைத்து. உண்மை பொருள் எதுங்கிறத நம்ம மெய்யுணர்வால் சந்தேகம் இல்லாமல் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா சொர்க்கம், வீடு பேறு, வானகம் நமக்கு அருகில் வந்து விடும்னு மறுமை வாழ்க்கைக்கு அருமையாக வழிகாட்டிட்டீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.